திருவள்ளூர் அருகே மாற்றம் தொண்டு நிறுவனத்தின் சார்பில் பழங்குடியினர் பிள்ளைகளுக்கு கல்வி உபகரணங்கள் மற்றும் விளையாட்டுப் பொருட்கள் வழங்கப்பட்டது. திருவள்ளூர் மாவட்டம் எல்லாபுரம் ஒன்றியம் வடமதுரை ஊராட்சிக்கு உட்பட்ட செங்காத்தகுளம் பகுதியில் சுமார் 25 ஆண்டுக்கு மேலாக 100க்கும் மேற்பட்ட பழங்குடியின மக்கள் அப்பகுதியில் வாழ்ந்து வருகின்றனர். மேலும் அங்குள்ள பள்ளி பயிலும் மாணவர்களின் கல்வி மற்றும் விளையாட்டுத் திறனை வளர்க்கும் விதமாக மாற்றம் தொண்டு நிறுவனத்தின் நிறுவனரும் மற்றும் திரைப்பட நடிகருமான ராகவா லாரன்ஸ் மற்றும் KPY Bala அவர்களின் அறிவுறுத்தலின்படி திருவள்ளூர் பகுதியை சார்ந்த இந்திய டென்னிஸ் பால் கிரிக்கெட் வீரரான ராஜ்குமார் ஆனந்தன் அப்பகுதிக்கு நேரில் சென்று அங்குள்ள பிள்ளைகளுக்கு கல்வி உபகரணங்களான நோட்டு புத்தகங்கள், பென்சில், பேனா மற்றும் விளையாட்டு உபகரணங்கள், பேட், ஸ்டெம், பால் போன்றவற்றினை வழங்கினார். அதனை அடுத்து அங்குள்ள பிள்ளைகளுடன் டென்னிஸ் பால் கிரிக்கெட் வீரர் ராஜ்குமார் ஆனந்த் கிரிக்கெட் விளையாடி பிள்ளைகளை மகிழ்வித்தனர். நிகழ்வின் போது சமூக சேவகர் மோகன் மற்றும் அப்பகுதி கவுன்சிலர், கிராம மக்கள் கலந்து கொண்டனர்.
எல்லாரும் நல்லா படிங்கடா, படிச்சு மேலே வரணும், சரியா? உங்களுக்கு ஏதாவது இருக்குன்னா நீங்கள் சாரை காண்டாக்ட் பண்ணுங்க.
அதுலேயே இருந்தா செட்டா.
இந்தா ஒருத்தர் நியூ ஸ்டிக் பிடிச்சிக்கோ. இந்த நியூ ஸ்டிக் பிடிச்சிக்கோ. இந்த நியூ ஸ்டிக் பிடிச்சிக்கோ.
வாங்க.
இரு,
எம் குமரன் போடவா? ஆ சரி, ஓகே, எம் குமரன் போட்டுறேன், சரியா? உங்களுக்கு ஏதாவது கஷ்டம் இருந்ததுன்னா நீங்கள் வந்து அவர் மோகன் கிட்ட சொல்லுங்கள். ராகவா லாரன்ஸ் அண்ணா தெரியுமா எல்லாருக்கும்? அவர், அதுக்கப்புறம் பாலா தெரியுமா? அவர் அவங்களுடைய உந்துதலில் தான் நானும் வந்து நம்ம மாவட்டம் திருவள்ளூர் மாவட்டத்தில் மாற்றம் அப்படின்ற ஒரு அமைப்பு மூலமா நம்ம வந்து இந்த மாதிரி ஒரு சில வேலைகள் செஞ்சுட்டு வரோம். உங்களுக்கு ஏதாவது ரொம்ப கஷ்டமான சூழ்நிலைகளில் உங்களுக்கு என்ன கஷ்டம்னாலும் நீங்கள் சொல்லுங்கள். மாற்றத்து மூலமாக நம்ம எல்லாமே பண்ணலாம் சார். கண்டிப்பாக முடிஞ்சால்.
சார், அப்படியே அப்படியே இருங்க, அப்படியே இருங்க.